ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் யாமினி Riya ராஜு குட்டி. ராஜு இங்கே பாரேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஐயோ வெயில் வேறு கொளுத்தி அடிக்குது. இப்போ தான் மழை பெய்யுற மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே வெயில் அடிக்குது. ரியா அம்மாக்கே சோ கேட்டை வேறு சாத்திட்டு போகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா நானும் தம்பியும் ரியாவை பிக்கப் பண்ண வரோம். ரியா நாயை பார்த்துட்டு பயந்து ஓடிட்டு வருது. நாயை பார்த்துட்டு பயந்து ஓடி வர்றா ரியா. நாங்கள் இப்போ வீட்டுக்கு போயிட்டு சாமி கும்பிட போகிறோம். எல்லாரும் வாங்க சாமி கும்பிட. ரியாவோட தண்ணி குடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பாட்டு ஓடுது. என்னால் சமாளிக்கவே முடியல. ரியா பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் ஊருக்கு போக போகிறா. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கையை எடுறா. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரியா ஊருக்கு போக போகுது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி வீட்டுக்கு போக போகிறா. நானும் தம்பியும் தான் ஜாலியாக இருக்க போகிறோம். என்னன்னே தெரில, இப்போ ஒரு வாரமாக என்னால் சமாளிக்கவே முடியல. இவன் ஓடுறனாலையா இல்லை நடக்கிறனாலையா ஒன்றுமே புரியல. பார்த்தீங்கன்னா 3 மணிக்கே நான் பாப்பாவை கூட்டிகிட்டு வரதுக்கு போயிட்டேன். என்னால் ரியா விட்டுட்டு இருக்கவே முடியல. அதனால் ரியாம்மா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க. ரியா இப்போ தூங்கி எந்திரிச்சு சையாக இருக்கிறாளாட்டுக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக யாமினி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படிம்மா போகலாம்? அப்படிலாம் போகக்கூடாது. அங்கெல்லாம் இல்லை, நம்ம வீடு இப்படி போகணும், நேராக போகணும். வா அம்மா, உனக்காக 7 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க நம்ம சேனலில். பார்க்குறீங்களா? சரி பார்க்கலாம். எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்கள். இன்றைக்கி ரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலேஜுக்கு இன்றைக்கி விட போனான்னு எனக்கும், காலேஜுக்குங்கிறேன், பால்வாடிக்கு விட போனதில் எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. எங்கள் சிட்டி பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக இருக்கும். ஆனால் என்ன வெளியே வரவே எனக்கு பிடிக்காது. அழகாக இருக்கும், ஆனால் எனக்கு வெளியே வர பிடிக்காது. எங்கள் ஊரில் கருமூட்டம் ஆயிடுச்சு, மழை வர மாதிரி இருக்குது. உங்கள் ஊர்லேயே எப்படி தான் இருக்கான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. பாப்பாவுக்கு நடக்கிறதுக்கு கால் வலிக்குதான். பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு ரொம்ப கால் வலிக்குதான். அப்போ நான்லாம் என்ன சொல்கிறது, தம்பி தூக்கிட்டு நான் வர்றேன். எனக்கு கால் வலிக்கல, பாப்பா கால் வலிச்சிருச்சான். அநியாயம் பண்ணுறாங்க. எப்பயுமே இந்த கேப்பில் தான் நான் வீடியோ எடுப்பேன். எப்படின்னா பாப்பா கூட்டிகிட்டு இந்த வர சின்ன இடையில நான் லென்த் வீடியோ எடுத்துருவேன். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னடா இப்போ தான் மழை வர மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே வெயில் அடிக்குது இப்படி. ராஜு குட்டி.
நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா? ஏப்ரல் மாதம் வந்து என் கணவருக்கு வந்து பர்த்டே. என்ன கிஃப்ட் பண்ணலான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், ஆனால் வாங்கின மாதிரி இருக்கக்கூடாது. எப்படின்னா கிஃப்ட் பண்ண மாதிரியும் இருக்கக்கூடாது, ஆனால் வாங்கின மாதிரியும் இருக்கக்கூடாது, ஆனால் வாங்கியிருக்கணும். அந்த மாதிரி கிஃப்ட் எதனா இருந்தால் சொல்லுங்கள். என் கணவருக்கு வந்து கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணணும். மறக்காமல் எல்லோரும் சொல்லுங்கள். வெயிலில் கூட என் மூஞ்சி அழகாக தெரியுது. என்னோடய க்ரீம் மேக்கப் அப்படி. நான் பிளாக்காக தான் இருப்பேன். இன்றைக்கி ஒரு சன் க்ரீம் போட்டிருக்கேன். அதுதான் என்னுடைய அழகுக்கான ரகசியம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆளுங்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என் பையனை வாந்தி எடுக்கிறான். எங்கள் ஊர் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் வந்தீங்கன்னா அதை தான் சொல்லுவீங்க, எங்கள் ஊர் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தீங்கல்ல ஒரு வீடியோ, அதை இன்னும் 2 நாள் நான் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தம்பி பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சதுலேருந்து ரொம்ப ஓடிக்கிட்டே இருக்கிறான். என்னால் பிடிக்கவே முடியல. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா நைட்டு என்னென்ன பொருளெல்லாம் எனக்கு வாங்கிட்டு வந்தாங்கங்கிறத பார்க்குறீங்களா? நான் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா கிட்ட ஸ்டிக்கர் போட்டு இல்லைன்னு சொன்னேன். 2 ஸ்டிக்கர் போட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்டிக்கர் போட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பஜ்ஜி சுடுறதுக்கு பஜ்ஜி மாவு கேட்டிருந்தேன், அது வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் முட்டை வாங்கிட்டு வந்திருக்காங்க. முக்கியமான விஷயம் குலோப் ஜாம் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, 120 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டே ஃப்ரீ பார்த்தீங்கன்னா 2. அதுக்கப்புறமா டேடி வேறு என்ன வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் திராட்சை, முந்திரி, பாகக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஆயில், பஜ்ஜி சுடுறதுக்கு ஆயில் கேட்டிருந்தேன், அது வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம குலோப் ஜாம் செய்கிற வீடியோ அடுத்த வீடியோ வரும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.